Vetri வசந்தும் வைஷ்ணவியும் கடந்த வருஷம் நவம்பர் மாசம் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில சமீபத்துல வெற்றி வசந்தோட மனைவி வைஷு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல லைவ் வந்து சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ் ஒரு சிலர் என்னை தொடர்ந்து சோசியல் மீடியால ரொம்ப அபியூஸ் பண்றாங்க, கடந்த சில மாதங்களாவே இப்படி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி கதறி அழுது ரொம்ப கோபத்தோட பேசியிருந்தாங்க. வைஷுவோட இந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த வகையில வைஷுவோட இந்த வீடியோ பத்தி சோசியல் மீடியால ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த சர்ச்சையினால வைஷுக்கும் வெற்றி வசந்துக்கும் இடையில பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதனால ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண போறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காங்க. இத பார்த்து வெற்றி வசந்த் மற்றும் வைஷுவோட ஃபேன்ஸ் பலரும் அதிர்ச்சி அடைஞ்ச நிலையில இந்த செய்திக்கு வெற்றி வசந்த் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல வச்சு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் அந்த வீடியோ பார்த்திருக்கேன், வைஷு தான் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு பேரும் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம், அதெல்லாம் கண்டுக்காம கடந்து போயிருவோம். ஆனா நானும் வைஷுவும் சென்னையில இருக்கோம், எங்க பேரண்ட்ஸ் எல்லாரும் சொந்த ஊர்ல இருக்காங்க, எங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நாங்க நல்லா இருக்கோம்னு தெரியும். ஆனா அவங்க கூட வேலை பாக்குறவங்க இந்த மாதிரியான செய்திகளை பார்த்துட்டு எங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், என்னை பத்தின ஒரு விஷயத்த நான் சொல்றதுதான் உண்மையா இருக்கும், அப்படி இல்லைன்னா என் கூட உண்மையா பழகுறவங்க சொன்னாதான் உண்மையா இருக்கும். அதனால அந்த மாதிரியான வீடியோஸை நம்பாதீங்கன்னு சொல்லி வெற்றி வசந்த் விளக்கம் கொடுத்திருக்காரு. இது மூலமா வெற்றி வசந்த் பாத்தீங்கன்னா எனக்கும் வைஷுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, டிவோர்ஸ்னு சொல்லப்பட்டது ஃபேக் நியூஸ்னு சொல்லியிருக்காரு.